எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 130 days complete ஆயிடுச்சுங்க. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக், இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்க. You are entirely upto you. நீங்கள் முழுசாக உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றார் போல தான் ஒரு செயலை நீங்கள் செய்து முடிக்கணும். எப்பயுமே ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அது முழு சம்மதத்தோட உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றார் போல தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஸோ லைஃப்பில் வந்து வாழ்க்கையில் வந்து ஸோ கண்டிப்பாக எல்லாரும் ஒரு ஒரு ஆப்ஷனை வந்து சொல்லுவாங்க. ஸோ நாம் நமக்கு முழுசாக எனக்கு விருப்பம் இருக்குது, இந்த செயலை நான் செய்து முடிப்பேன் அப்படின்னு உங்கள் மனசில் தோணிடுச்சுன்னா நீங்கள் யாரையுமே ஒரி பண்ணிக்காதீங்க. அந்த இடத்துல நீங்கள் மட்டும்தான் முடிவெடுக்கணும். சொல்யூஷன், தீர்வுன்றது நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். ஸோ லைஃப்பில் எப்பயுமே லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து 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 போகிறது தான் வாழ்க்கை. அதில் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஸ்டெடி மைண்டோட நம்ம வேலையை செய்து முடிக்கணும். புரியுதுங்களா? இன்னிய ஒர்க் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், I am very happy அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமும் you are entirely upto you. நீங்கள் முழுசாக முழு விருப்பத்தோட ஒரு செயலை செய்து முடிக்கணும். ஸோ ஆண்டவன் சொல்லிட்டான், நாம் செஞ்சிட்டோம் அப்படின்றத விட உங்களுடைய முழு மனசாட்சியோட உங்களுடைய முழு விருப்பத்தை எப்பயுமே அந்த படி தான் நீங்கள் செய்யணும். அது மட்டும்தான் 100% நமக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஸோ இனிய இதை வந்து நான் என்னுடைய முழு மனதோட ஏற்றுக்கிட்டு இந்த முழு விருப்பத்தோடு நான் ஒரு செயலை செய்கிறேன் அப்படின்னும்போது ஸோ வெரி சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க, relaxation, peace of mind, so எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதுதான் நான் சொல்ல வரேன். லைஃப்பில் எதுக்குமே வந்து கண் கலங்கிடாதீங்க. நீங்கள் கண் கலங்கிறத விட அந்த கண்ணீருக்கு வேல்யூன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்ட்டு யோசிங்க. ஸோ என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி Think about yourself. லைஃப்பில் ஒவ்வொருத்தரும் முன்னேறி அவங்கவுங்க பாதையில் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஸோ நான் மெயினாக பெண்களுக்காக தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஜென்ஸ். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து லேடிஸ், லேடிஸ் ஃபஸ்ட், கேர்ள்ஸுக்கு தான். ஸோ அவங்க வந்து இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் முழு மனசோட முழு விருப்பத்தோட ஒரு செயலை செய்து முடிக்கணுங்க. அதுதான் என்னோடய ஆசை. You are entirely upto you. So see later guys. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye, see later guys.